ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவலை தெரிஞ்சுக்க போறீங்க. அதோட இதுலேயும் வந்து ஐயப்பனுடைய அற்புதமும் வந்து இதில் கலந்து இருக்கு. அதனால் வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பயனுள்ள தகவல் வந்து இந்த வீடியோ பதிவில் காத்திருக்கு. சரி, இப்போ வாங்க, நம்ம லைக் போட்டுருங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அற்புதமான ஒரு தகவலை நமக்கு தெரிவித்தவங்க கிரிஜாமா. கிரிஜாமாவுக்கு இப்போவே நான் வந்து நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு பூஜை முறையை வந்து அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அந்த என்ன ஏது, அந்த பூஜை முறையை எப்படி செய்யணும் அப்படின்றதுல வந்து தெளிவான விளக்கத்தோடு நான் வந்து சொல்கிறேன். இவங்களுடைய கணவர் வந்து வருடந்தோறுமே சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போவாங்க. இப்போ வயசாயிருச்சு அப்படின்றதுனால வந்து மாலை போட்டுட்டு போக முடியல. ஆனாலும் வந்து வருடந்தோறுமே இந்த வழிபாடு செய்துட்டு இருந்த இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் இல்லையா? அதனால கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம வந்து ஐயப்பனை நினச்சி நம்ம வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு அம்மா அன்னைக்கு அதிகாலையில் எந்திரிச்சு பூஜை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வீட்டில் சின்னதாக எளிய முறையில் ஒரு ஓமம் வந்து வளர்ப்பாங்களாம். அதாவது இது கணபதி ஓமத்துக்கு நிகரான ஒரு ஓமம். ஓமம்னு அசால்ட்டாக சொல்லிட்டு அதெல்லாம் எப்படிமா உடனே செய்ய முடியும் அப்படின்னா, ஓமம் அப்படின்றதோ கணபதி ஓமம் போல பெருசாக ஏதோ பண்ணுவாங்க போல அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் இல்லை. ஆனால் கணபதி ஓமத்துக்கு நிகரான ஒரு விஷயம், அதாவது இவங்க செய்யறது கணபதி ஓமத்துக்கு நிகரான ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காவை சில் போல நீட்டாக நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நெய்யில் நல்லா வந்து நினச்சி எடுத்துக்கிட்டு அடுப்புலேயே வந்து எரிய வைப்பாங்களாம். அதை நம்ம அடுப்பங்கரையை வந்து சுத்தமாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கிறோமா, பற்ற வச்சு அந்த நெருப்புலேயே வந்து ஓம் கம் கணபதியன்னு சொல்லிக்கிட்டு இந்த நெய்யில் நினச்சி எடுத்த இந்த தேங்காவை வந்து அவங்க எரிய விடுவாங்களாம். இதற்கு பேர் தான் கணபதி ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம தினந்தோறும் செய்யும் போது வந்து எல்லாவித நன்மையும் நம்ம வீட்டுக்கு எல்லாவித சுபிஷமும் வந்து கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக இவங்க ரொம்ப நாளாக வந்து செய்துக்கிட்டு இருக்காங்களாம். புதுமையான விஷயமா இருக்குல்லங்க. இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டோமான்னு தெரியல. எனக்கு இது புதுசாக இருந்தது அம்மா சொல்லும்போது. பொதுவாகவே கணபதி ஹோமம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்னாலே கணபதி ஹோமம் பண்ணிட்டு தான் நம்ம அதுல கொடுத்தனம் நம்ம போவோம். அதாவது ஒரு கடையை நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலும் அங்கே வந்து கணபதி ஹோமம் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க வீட்டில் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த கணபதி ஹோமம். அதே சமயம் வந்து எல்லாராலையும் உடனே எடுத்து செய்ய முடியாதுல்ல. குறைந்தது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு 10,000 இல்லை 20,000 வச்சா கூட நம்மளால கணபதி ஹோமம் செய்ய முடியாது. ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் கணபதி ஹோமத்துக்கு நிகரான இந்த ஹோமம் வந்து அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து அன்று காலையில வந்து பூஜைக்கு தேவையான எல்லா வேலையும் அவங்க ரெடியாக வச்சுட்டு இந்த கணபதி ஹோமம் வந்து கிட்டத்தட்ட காலையில 4:30 6 அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே தான் வந்து செய்யணுமா. அதனால இவங்க நேராக எந்திரிச்சதோ சமையல் அறையில போயிட்டு இந்த கணபதி ஹோமம் செய்துட்டு வந்து தான் இவங்க விளக்கே ஏற்றுவாங்களாம். அப்படி செய்யும் போது அதாவது இந்த தேங்காவை எடுத்து அடுப்பில் வச்சு எரிய வைக்கிறாங்க.
எரிய வைக்கும் போது என்னவோ புதுசாக இருந்திருக்கு அவங்களுக்கு, பார்க்கறதுக்கே வந்து வேற மாதிரி அது எரிய ஆரம்பிச்சிருக்கு. என்னடா இது புதுசாக இருக்கே, அதில் ஏதோ ஒரு உருவம் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கையில் பக்கத்துலேயே வந்து ஃபோன் ஏதோ சார்ஜ் போட்டிருந்துருக்காங்க போல். அதனால உடனே வந்து அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க போல். எடுத்துட்டு வச்சுட்டு இவங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த ஃபோட்டோவை எனக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க. மாரியம்மா உங்களுக்கு ஏதாவது இதில் தெரியுதா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அந்த பிக்சரை நான் பார்த்தேன். பார்த்ததும் எனக்கு ஒரே ஒரு உருவம் தான் வந்து தெரிஞ்சுது. என்னன்னா புலி இருக்குல்ல, பாயும் புலி, ஒரு புலி வந்து அப்படி பாஞ்சிட்டு வந்தால் எப்படி இருக்கும், அது போன்ற ஒரு உருவம் வந்து எனக்கு அதில் நல்ல பிம்பம் நல்லா தெளிவாகவே எனக்கு தெரிஞ்சுது. இதை தான் வந்து நான் அம்மா கிட்ட சொல்கிறேன். அப்போ சொல்லும்போது சொல்கிறேன் என்னென்னா, அம்மா எனக்கு கார்த்திகை முதல் நாள் நீங்கள் ஐயப்பனுக்கு ஏதாவது விளக்கேற்றுனீங்களா அப்படின்னு வந்து நான் கேட்குறேன். ஏன்னா இந்த மாதிரி அவங்க ஓமம் வளர்த்ததுல எனக்கு எதுவுமே தெரியாது. அம்மா நீங்கள் எதனா தீபம் ஏற்றுனீங்களா, அந்த தீபத்தில் இந்த மாதிரி ஒரு சுடர் வந்து தான் நீங்கள் ஐயப்பனுக்கு தீபம் ஏற்றுனீங்களா அப்படின்னு வந்து நான் கேட்குறேன். அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம்மா, ஆனால் இது தீபத்தில் வந்த பிம்பம் கிடையாது, ஆனால் நான் தீபம் வந்து ஐயப்பனுக்காக நான் ஏற்றுனேன், தீபத்தில் வந்த காட்சியில் இது, நான் வந்து ஒரு ஓமம் வளர்ப்போமா தினமும், அந்த ஓமத்தில் வந்த வெளிப்பாடு தான். என்னுடைய சகோதரிகளுக்கு நான் வந்து இந்த பிக்சர் அனுப்பும்போது அவங்க சிவன் ரூபமாகவும் தெரிஞ்சுதுன்னாங்க, புத்தர் போலவும் தெரிஞ்சுது அப்படின்னாங்க. எனக்கு வந்து பாயும் புலி போல தெரிஞ்சுது. நான் அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு புலி வேஷத்தில் பாயும் புலி போல உங்கள் வீட்டுக்கு ஐயப்பன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், நீங்கள் முதல் நாள் விளக்கேற்றுனீங்களே அதனால புலி மேலே அமர்ந்து ஐயப்பன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம வீட்டில் மாலை போடல அப்படின்னாலும் ஐயப்பனை நினச்சி வழிபாடு செய்துட்டு இருந்தவங்க இந்த கார்த்திகையில் ஒரு தீபம் ஏற்றினாலும் கண்டிப்பாக அதை ஐயப்பன் ஏற்றுக்கிட்டு நமக்கு அருளாசி புரிவார் அப்படின்றதுக்கு இதெல்லாம் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. சரி, இப்போ நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக இருப்பீங்க. நான் அந்த பிக்சர் வந்து சைடில் ஆட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்கள். உங்களுக்கு புத்தரா தெரியுதா, இல்லை வேற ஏதாவது உருவமா, இல்லை புலியா, நான் சொன்னது போல புலியா அப்படின்னு உங்களுக்கு என்ன தெரியுதோ அது கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு பூஜை செய்கிறோம் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் பூஜையில் தெய்வம் வந்து நமக்கு அருளாசி புரியும். அதே சமயம் ஓமம் வளர்த்தாலே தெரியும் நமக்கு வந்து எந்த தெய்வத்துக்காக வேண்டி நம்ம அந்த ஓமம் வளர்த்தோமோ அந்த தெய்வமும் அந்த ஓமத்தில் வந்து கண்டிப்பாக காட்சி கொடுக்கும். அப்படிதான் அவங்க காலையில் செய்த அந்த ஓமத்தில் அழகாக வந்து புலி மீது ஐயப்பன் வந்திருக்கிறத தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி பார்த்தீங்களா? ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. எனக்கு வந்து புலியாக தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா புத்தர் போலவும் இருக்குது, ஏன் சிவன் ரூபம் போலவும் இருக்குது. என்னன்னு சொல்கிறது போங்க. அதை கணபதி ஹோமம்ன்றது எவ்வளோ ஒரு மகத்தான ஒரு விஷயம் இல்லையா? இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அந்த கணபதி ஹோமம் என்ன தெளிவாக சொல்லுங்கள், அதை நாங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லாமல் இருப்பேன்னா அப்படி ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை சதுர்த்தி அன்றைக்கே நம்ம இதை செய்திருவோமா நம்ம வீட்டில்?
இது எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றது வந்து தெளிவான விளக்கத்தோட நான் சொல்கிறேன். ஒரு தேங்காவை எடுத்து உடச்சிக்கோங்க. ஏன்னா இதற்காக வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய தேங்காய் வந்து ஏற்கனவே நம்ம உடைச்சது, பாதி சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டோம், அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு தேங்காய் எடுத்து உடச்சிக்கோங்க. அதில் பாதி அரை முடி இருக்கு இல்லையா, அதை வேணால் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி உடைச்சதுமே பாதி தேங்காவை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை நம்ம எரிய வைக்கும்போது கையில் தான் நம்ம பிடிக்கணும். அதனால நீள நீளமாக கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தனியாக ஒரு சின்னதாக நெய் டப்பா வாங்கிக்கோங்களேன். அது இதுக்காகவே பயன்படுத்துகிற மாதிரி நெய் டப்பா வாங்கிக்கோங்க. காலையில் கரெக்டாக 4:30 6 பிரம்ம முகூர்த்த வேலையில் மட்டும்தான் இதை நம்ம செய்யணும். அதே சமயம் வந்து இதை நீங்கள் தினம் செய்யலைன்னா பரவாயில்ல, வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வந்ததும் முதல் வேலையாக நேராக அடுப்பங்கரைக்கு வந்து இந்த தேங்காவை எடுத்து நெய்யில் நல்லா ஃபுல்லாக நினச்சி அடுப்பை பற்ற வச்சு இந்த நெருப்பில் இந்த தேங்காவை நம்ம காமிக்கணும். காமிக்கும் போது கண்டிப்பாக ஓம் கம் கணபதியே நமகன்னு பிள்ளையாரை மனசார நினச்சிக்கிட்டு அந்த பிள்ளையாருக்கு அக்னியின் மூலமாக நம்ம இந்த தேங்காவை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி. அதனால ஓம் கம் கணபதியே நம்ம எத்தனை முறை முடியுதோ சொல்லுங்க. சொல்லிட்டு அது பாதி எரியும் போது அதை அப்படியே அழகாக எடுத்து பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் போட்டுருங்க. அது எவ்வளோ எரியுதோ பரவாயில்ல, அது எரிஞ்ச வரைக்கும் அது அணைஞ்சாலே போதுமானது. நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. உடனே உடனே எடுத்து வெளியே போட்டுருணும்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ் அந்த மாதிரி வந்து சேர்ந்ததுக்கப்புறம் கூட எடுத்து நீங்கள் அதை பூஜை அறை குப்பையிலையோ இல்லை கால் படாத இடத்துல வந்து நீங்கள் அதை போட்டுருங்க. தினமும் செய்யறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு கணபதி ஹோமம் எந்த அளவுக்கு ஒரு பலனை தருமோ அதே அளவு இந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் செய்யறது மூலியமும் வீட்டுக்கு நிறைந்த சுபிஷம் வந்து நிறைஞ்சு இருக்கும்.
அதோட ஒரு சிலர் இப்போ வாடகை வீட்டில் இருக்கலாம். அங்கே என்னன்னு தெரியலங்க, ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி சூழ்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. கெட்ட கெட்ட கனவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, கவுளி சத்தமே கேட்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இன்னும் ஒரு சிலர் நெகட்டிவாகவே மனசுக்குள்ளே வந்து தாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. உடம்பு நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, நோய் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது. இதெல்லாமே வந்து தீர்வு கொடுக்கக்கூடிய முதல் விஷயமா எதுவாக இருக்குன்னா பிள்ளையார் கணபதி ஹோமம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடனே நம்மளால் கணபதி ஹோமம் அப்படின்ற ஒரு விஷயம் செய்ய முடியாது. ஆனால் இந்த சின்ன பரிகாரத்தை மிகப்பெரிய ஒரு விஷயமா எடுத்து நீங்கள் செய்யுங்க. நாளை பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி, அதுவும் வியாழக்கிழமை அன்று அமைந்து வருவது ரொம்பவே விசேஷம். நம்ம நாளைக்கே வந்து இந்த பூஜையை ஆரம்பிங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு 21 நாட்கள் செய்கிறதா சங்கல்பம் எடுத்து நீங்கள் தினமும் இதை பிள்ளையாரை மனசார நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்டில் இதை செய்துக்கிட்டே வாங்கல, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். வளர்ப்பிறையில் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு செயலுமே அது வளர்ந்து வரும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. இந்த அற்புதமான தகவல் நம்மளோட வச்சுக்கிட்டா எப்படிங்க? இதை மற்றவங்களுக்கும் நம்ம தெரியப்படுத்தணும் இல்லையா? அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த பூஜையினை செய்து பலனடையட்டும்.
இப்படி ஒரு நல்ல தகவலை சொன்ன கிரிஜாமாவுக்கு நன்றி. நம்ம எல்லார் சார்பாகவும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோன்னும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரும், இதெல்லாம் நம்ம செய்து பார்க்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு தகவல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சது முதல்ல உங்களுக்கு தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாருமே இதை பரிகாரமாக நினச்சி எடுத்து செய்யுங்க. எல்லார் வீட்லேயும் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணமும் கூட. சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் போட்டு உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவ.